வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: டிட்வா புயல் சென்னைக்கு அருகில் தென்கிழக்கே 40 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது. நாளை காலை வரை இதேபோல் விட்டுவிட்டு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எண்ணூர் 26 சென்டிமீட்டர், பாரிமுனை 25 சென்டிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் 20 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. நாளை காலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளது. டிட்வா புயல் குறித்து வானிலை ஆய்வு மையம் மற்றும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்தது தவறானது. டிட்வா புயலானது ஆந்திரா நோக்கி செல்லும் அல்லது கேரளா நோக்கி செல்லும் என அவர்கள் கூறிய நிலையில் சென்னைக்கு அருகிலேயே நிலை கொண்டுள்ளது. கரையை கடக்கும் போது அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திடம் தயார் நிலையில் இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அக்டோபர் வரை வடகிழக்கு மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் நிவாரணமாக ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் முதல் வழங்க முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். உயிரிழப்பு 4, கால்நடை இறப்பு 582. சென்னையில் 11 குழுக்கள், 330 தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தயார் நிலையில் உள்ளனர். அக்டோபரில் சேதமாத பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிட்டுள்ளார்கள். தற்போது டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகின்றது. ஒரு வார காலத்தில் அதற்கான இழப்பீடு குறித்து அறிவிக்கப்படும். மயிலாடுதுறை மற்றும் விழுப்புரத்தில் தலா ஒருவர் என மொத்தம் 2 பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்து உள்ளனர். தூத்துக்குடி, தஞ்சாவூரில் தலா ஒருவர் என மொத்தம் இருவர் சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்துள்ளனர். ஏரிகள் தூர்வாரவில்லை என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகளை கூறுகிறார். முதல்வர் அவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் இலங்கையில் சிக்கி தவிக்கும் தமிழர்களுக்கு உதவினார். அதனை விமர்சிக்கும் எடப்பாடி பழனிசாமியின் பதவிக்கு இது அழகல்ல என்றும் அவர் கூறினார்.